சொல்றது இதுதான், இத்தனை ஆண்டுகளை நான் வந்து வீணடிச்சேன். அப்ப ஏதோ ஒரு லாப நோக்கத்தோட தான் நாம் தமிழர் பயணிச்சிங்களா அப்போ?
இல்லை, யாருமே லாப நோக்கத்திற்காக பயணித்தவர்கள் இல்லை. தன்னுடைய சித்தாந்தத்திற்காக, தன்னுடைய கோட்பாட்டுக்காக நீங்க ஒரு விஷயத்தை செலவு செய்றீங்க. ஒரு உழைப்பு எதுக்கு போடுவீங்க? ஒரு வெற்றியை நோக்கி ஒரு உழைப்புக்காக நீங்க ஓடுவீங்க. கடைசியில அதை வெற்றிக்காகவே ஓட வைக்கல நம்மள அப்படின்னு ஒரு நினைவு வரும்போது உங்களுக்கு வெளியேறது வெறுப்பு வருமா வராதா? அந்த வெறுப்பு தான் அது. எல்லாருக்கும் எதிர்பார்ப்புங்கிறது இருக்கும் தலைவா. நான் என்ன சொல்றேன், ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியில ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஒரு ஒரு கவுன்சிலர் ஆகணும், ஒரு சேர்மன் ஆகணும், இதுதானே இது. நீங்க வந்து வெறும் கட்சி நடத்துறதுனால மக்களுக்கு நல்லது செஞ்சு விட்டு போயிட முடியாது. ஒரு கட்சி என்ன செய்யும்? ஆர்ப்பாட்டத்தை நடத்த முடிஞ்சிடும், அவ்வளவுதான். ஒரு குரலை எழுப்பலாம், அவ்வளவுதான். மக்களின் குரலாக வெளிப்படுத்தலாம், அதோட முடிஞ்சிட்டு. நீங்கள் மக்கள் பணி செய்ய வேண்டும் என்றால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், ஒரு இல்லை ஒரு ஊராட்சி மன்ற உறுப்பினர் ஆகணும், ஒரு கவுன்சிலர் ஆகணும். இன்னும் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக கூட நீ பத்து வருஷம் கட்சி நடத்துற, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் கூட உங்க கட்சியில இருந்தா
ஆனா அவர் சொல்ற இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை, அது ஆட்சி அதிகாரம்னு சொல்றாரு அவரு.
அதை இப்படிதான் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அவர் சொல்லிக்கிட்டே இருப்பாரு, தோற்றால் பயிற்சி, தொடரும் எங்கள் முயற்சி. இதே எத்தனை தடவை சொல்லுவீங்க?